ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், எச்சரிக்கையாய் இராவிட்டால். எக்காளம் ஊதி ஜனத்தை எச்சரிக்கும் போது எக்காளத்தின் சத்தத்தை கேட்கிறவன் அதை கேட்டும் எச்சரிக்கையாய் இராமல் அது அவன் தலையின் மேல் சுமரும். எசேக்கியேல் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனமும் நான்காவது வசனமும். சார்லட் ஹாட்ஜ் என்ற பெண்மணி தனது இரண்டு வயது குழந்தை வெப்ஸ்டருடன் ஊராட்சி நிர்வாகத்தினரால் பராமரிக்கப்பட்டு வரும் பூங்கா ஒன்றிற்கு சென்றிருந்தார். சிறு குழந்தை அங்கும் இங்கும் ஓடி விளையாடுவதை தாய் ரசித்து கொண்டிருந்தார். உற்சாகமாக விளையாடி கொண்டிருக்கும் சமயத்தில் ஒருமுறை அவள் தனது தாயாரை நோக்கி ஓடி வரும் பொழுது அங்கிருந்த கொடிக்கம்பம் ஒன்று தற்செயலாய் சரிந்து அந்த குழந்தையின் தலையின் மீது விழுந்தது. அதனால் நிலை குலைந்து கீழே விழுந்துவிட்டாள் அந்த குழந்தை. மண்டை ஓடு உடைந்தது. கணுக்காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. மூளையிலிருந்தும் இரத்தம் கசிந்தது. உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டாள். இந்த வழக்கு நீதிமன்றத்திற்கு வந்தது. ஊராட்சி நிர்வாகத்தின் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இந்த சம்பவம் நடப்பதற்கு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னரே பூங்காவில் உள்ள தோட்டக்காரர் ஒருவர் கொடிக்கம்பம் ஆபத்தான நிலையில் உள்ளது என்று எச்சரித்திருந்தார். அவ்வப்பொழுது அங்கே வந்து செல்லும் பார்வையாளர்களும் அந்த பிரச்சனை குறித்து ஊராட்சி நிர்வாகத்தை எச்சரித்தனர். ஆனால் எச்சரிப்புகள் அனைத்தும் அவர்கள் காதுகளில் விழாமல் போய்விட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஊராட்சி நிர்வாகத்திற்கு ரூபாய் ஒன்பது புள்ளி ஐந்து லட்சம் அபராதமும் விபத்தில் சிக்கிய சிறுமியின் பெற்றோருக்கு ரூபாய் நான்கு புள்ளி ஐந்து லட்சம் நஷ்டஈடும் கொடுக்கும்படி உத்தரவிட்டார். இந்த தண்டனையால் எச்சரிப்புகளை அலட்சியம் செய்த அதிகாரிகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. நிர்வாகம் இந்த தொகையை மக்கள் வரிப்பணத்திலிருந்து எளிதாக செலுத்தி விடுவார்கள். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை பணி நீக்கம் செய்ய வேண்டும், அவர்களை தங்கள் பணத்திலிருந்து அபராதத் தொகையை செலுத்தச் சொல்ல வேண்டும் என்று ஊர் மக்கள் குரல் கொடுத்தனர். எச்சரிப்புகளை அலட்சியம் செய்வதினால் விபத்துக்களும் மன வருத்தங்களும் நீதிமன்ற வழக்குகளும் மன உளைச்சலும் கவலையும் கண்ணீரும் ஏற்படுகின்றன. சில வேளைகளில் ஒன்றுமறியாதவர்களும் பாதிக்கப்படுகின்றனர். நீங்கள் எப்பொழுதாவது எச்சரிக்கைகளை மீறி பிரச்சனைகளில் சிக்கி தவித்த அனுபவம் உண்டா? நீங்கள் எப்பொழுதாவது எச்சரிக்கைகளை மீறி நடந்ததினால் ஒன்றுமறியாத வேறு நபர்கள் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றார்களா?
உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வரும் எச்சரிப்புகளை அலட்சியம் செய்து கொண்டிருக்கின்றீர்களா? எச்சரிப்புகளுக்கு கவனமாய் செவி கொடுத்து மனம் திரும்புங்கள். பிரச்சனைகளை தவிர்த்து விடுங்கள். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.